වතාවට තමයි බංකොලොත් භාවයට මේ රට පත් වුනේ.
இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாகவே நாடு வங்குரோத்து நிலை அடைந்துள்ளது.
දැන් එහෙමනම් ඒ තත්ත්වය මුදාගෙන එනකොට ජයග්‍රහණ රාශියක් දැන් හිමි කර ගැනීමට සමත් වෙලා තියෙනවා.
அந்த நிலைமையிலிருந்து நாட்டை மீட்கும் போது பல வெற்றிகள் கிடைத்துள்ளன.
ජාත්‍යන්තරය දිනා ගන්නට පුළුවන් වෙලා තියෙනවා. ලංකා ආර්ථිකය ජනතාවට සැහැල්ලුවක් වෙන්න පුළුවන් වෙලා තියෙනවා.
சர்வதேசத்தின் நம்பிக்கையை வெற்றிக்கொள்ள முடிந்துள்ளது.
සහනාධාර උදව් අවශ්‍ය උදවියට සහනාධාර දෙන්න පුළුවන්කම ලැබිලා තියෙනවා.
இலங்கை பொருளாதாரத்தில் மக்களுக்கு சுமூகமாக வாழக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது.
පරිපාලනය විධිමත් වෙලා තියෙනවා.
தேவையான மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது.
අධ්‍යාපනය යථාවත් වෙලා තියෙනවා. මෙන්න මේ තත්ත්වයන් ඇති කරන්නට මේ පාලකයා සමත් වෙලා තියෙනවා.
நிர்வாகம் முறையாக இடம்பெற்று வருகிறது.
එහෙමනම් දැන් කරන්න ඕන මේ වැනි අවස්ථාවක රටේ ජනාධිපතිවරණයක් හෝ මහමැතිවරණයක් පැවැත්වීම නෙමෙයි.
கல்வியும் வழமைக்கு திரும்பியுள்ளது. இந்த நிலைமையை ஏற்படுத்துவதற்கு தற்போதைய ஆட்சியாளரால் முடிந்துள்ளது.
දැන් පාර්ලිමේන්තුවේ සියලු දෙනාම එකට එක්කාසු වෙලා විශේෂයෙන් විපක්ෂ නායක සජිත් ප්‍රේමදාස මහත්මයාම මේ යෝජනාව කිරීම ඉතාමත්ම යෝග්‍යයි කියලා අපි හිතනවා.
நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் அல்லது பொதுத் தேர்தலை நடத்துவது தற்போது செய்ய வேண்டிய ஒன்றல்ல. பாராளுமன்றத்தில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து, குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த யோசனையை முன்வைப்பது மிகவும் உகந்தது என நாம் நம்புகிறோம்.
ඒ වගේම අනුර කුමාර දිසානායක මහත්මයා මේ සඳහා සහයෝගය දිය යුතුයි කියලා අපි යෝජනා කරනවා. මේ සියලු කණ්ඩායම් එකතු වෙලා ඉවරලා අවුරුදු පහකට බැරි නම් තව අවුරුදු දෙකක කාල පරිච්ඡේදයක් සඳහා ජනාධිපතිතුමාගේ කාලය දීර්ඝ කරලා දිය යුතු වෙනවා.
அதேபோன்று அனுரகுமார திசாநாயக்க தரப்பினர் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என நாம் யோசனை முன்வைக்கிறோம்.
ඒ වගේම පාර්ලිමේන්තු මැතිවරණයටත් මේ අවස්ථාවේ නොතබා පාර්ලිමේන්තුවේ කාල පරිච්ඡේදයත් තව අවුරුදු දෙකකින් දීර්ඝ කිරීම සුදුසුයි කියලා අපි යෝජනා කරනවා.
அனைத்து தரப்பினரும் இணைந்து ஐந்து வருடங்கள் முடியாவிட்டாலும் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடித்துக் கொடுக்க வேண்டும்.
මේකට පක්ෂ විපක්ෂ සියලු මන්ත්‍රීවරුන් එකට එක්කාසු විය යුතුයි කියලා අපි බල කරනවා.
பாராளுமன்ற தேர்தலையும் தற்போது நடத்தாமல் பாராளுமன்றத்தின் காலத்தையும் மேலும் இரண்டு ஆண்டுகளால் நீடிப்பது உகந்தது என நாம் யோசனை முன்வைக்கிறோம்.
විශේෂයෙන්ම මේ කියන්න අපිට හේතුව මේ රටේ දැන් ණය ටික ගෙවන්නට පුළුවන් තරමකට හදාගෙන එනවා.
இந்த விடயத்தில் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என நாம் வலியுறுத்துகிறோம்.
බංකොලොත්භාවයෙන් මුදා ගන්නට කටයුතු කරනවා. ඒ වගේම ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල, ආසියානු සංවර්ධන බැංකුව ඇතුළු ජාත්‍යන්තර සංවිධානත් එක්ක එකඟතාවයන් වලට ඇවිල්ලා තියෙනවා.
இவ்வாறு கூறுவதற்கான காரணம், தற்போது கடனை மீள செலுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது.
මේ එකඟතාවයන් ක්‍රියාත්මක කරන්නට ඕන.
வங்குரோத்து நிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
ඒ ක්‍රියාත්මක කිරීමට නම් හැකියාව තියෙන්නේ, දැනුම තියෙන්නේ, ඒ උවමනාව තියෙන එකම නායකත්වයේ තියෙන්නේ රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාට.
சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளுடன் இணக்கப்பாடுகள் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளன.
අන්න ඒ නිසා තමයි අපි කියන්නේ මේ අසීරු අවස්ථාවක මැතිවරණ වලට නොයා ජනාධිපතිවරණයත් මහමැතිවරණයත් දෙකම අවුරුදු දෙකකට කල් තබන්න, ඒක සඳහා පාර්ලිමේන්තුවට යෝජනාවක් ගෙනෙන්න, තව වැඩිමනත් අවශ්‍ය නම් පාර්ලිමේන්තුවේ සම්මත කරගෙන ජනමත විචාරණයකට ගිහිල්ලා ජනමත විචාරණයකින් මේ තවත් තහවුරු කර ගැනීම වඩාත්ම ප්‍රායෝගික
இந்த இணக்கப்பாடுகளை செயற்படுத்த வேண்டியுள்ளது. அந்த இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான இயலுமையும் அனுபவமும் தேவையும் உள்ள ஒரே தலைமைத்துவமாக ரணில் விக்ரமசிங்க இருக்கிறார். ஆகவே இந்த கடினமான சந்தர்ப்பத்தில் தேர்தல்களுக்கு செல்லாமல் ஜனாதிபதி தேர்தலையும் பொதுத் தேர்தலையும் இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்கும் பிரேரணையை பாராளுமன்றத்தில் முன்வைத்து, அதனை விடவும் தேவை ஏற்பட்டால் அதனை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி மக்களின் கருத்து கணிப்புக்கு சென்று மக்களின் கருத்து கணிப்பு மூலம் இதனை உறுதிப்படுத்திக் கொள்வது மிகவும் நடைமுறை சாத்தியமான, மிகவும் ஜனநாயகமான வழிமுறையாகும்.
වඩාත් ප්‍රජාතන්ත්‍රවාදී ක්‍රමයට මේ සිදු කිරීම සිදු කළ යුතුයි කියන එක අපි ඉල්ලා සිටිනවා.
அனைத்து அரசியல் கட்சிகளிடமும் வேண்டுகோள் விடுப்பதோடு நாம் வலியுறுத்தி கூறுகிறோம், வேறு கதைகளை கூறாமல் இந்த ஜனநாயக நாட்டில் ஜனநாயகத்தை இல்லாது ஒழிப்பதற்கு முயற்சி செய்வதாகவும் தேர்தல் வரைபடங்களை சுருட்டுவதற்கு முயற்சிப்பதாகவும் கூற வேண்டாம்.
සියලුම දේශපාලන පක්ෂවලට ඉල්ලීම කරනවා වගේම බල කරනවා මේක මගහරින්න, එහෙම නැත්නම් වෙන විවිධ කතන්දර කියන්න, මේ ප්‍රජාතන්ත්‍රවාදී ලෝකේ ප්‍රජාතන්ත්‍රවාදය නැති කරන්න හදනවා, මැතිවරණ සිතියම් අකුලන්න හදනවා.
காரணம், தேர்தல் ஒன்றை நடத்தாமல் இருப்பதற்கோ ஜனநாயக உரிமைகளை ஒடுக்குவதற்கோ நாம் முயற்சிக்கவில்லை.
මේ වගේ කතා කියන්නට එපා. මොකද හේතුව මැතිවරණ සිතියම් අකුලන්න හදනවත් ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිති නැති කරන්න හදනවත් නෙමෙයි.
ஜனநாயக நடைமுறைக்கு அமையவே பாராளுமன்றத்திற்கு இருநூற்று இருபத்தைந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
පාර්ලිමේන්තුවට පත් වෙලා තියෙන්නේ මහජන නියුක්තයෝ දෙසිය විසිපස් දෙනා ප්‍රජාතන්ත්‍රවාදී ක්‍රමවේදය තුල.
அவர்கள் எடுக்கும் தீர்மானங்களும் ஜனநாயக ரீதியில் மேற்கொள்ளப்படுகின்ற தீர்மானங்களாகவே அமைகின்றன.
එතකොට ඒගොල්ලෝ ගනු ලබන්නේ ප්‍රජාතන්ත්‍රවාදී ක්‍රමවේදය තුල තීන්දුව తీරන.
ஆகவே இதன் மூலம் ஜனநாயகத்திற்கு எவ்வித தாக்கமும் ஏற்படாது.
ඒත් එතකොට එහෙමනම් ප්‍රජාතන්ත්‍රවාදයට කිසිදු හානියක් වෙන්නේ නැහැ.
கருத்து கணிப்பு நடத்தப்படுவதன் மூலம் மக்கள் பலம் அதிகரிக்கப்படுகிறது.
ඒ වගේම ජනමත විචාරණයක් තියෙනවා නම් තවත් ජනතා ශක්තිය, ජනතා බලය තවත් ශක්තිමත් වෙනවා.
இதனால் ஜனநாயகத்திற்கும் பாதிப்பு ஏற்படாது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி தேர்தல் அல்லது பொது தேர்தலுக்கு சென்று சுற்றுச்சூழல் மாசடைவை ஏற்படுத்தவோ பணத்தை வீண்விரயம் செய்யவோ அந்த நிலையிலிருந்து மீள்வதற்கான முயற்சிக்கு இடையூறு ஏற்படுத்தவோ தேவையில்லை.
එහෙනම් ප්‍රජාතන්ත්‍රවාදයට හානියක් වෙන්නේ නැහැ. නම් මේ වෙලාවේ මහ මැතිවරණයකට හෝ ජනාධිපතිවරණයකට ගිහිල්ලා පරිසර දූෂණයත්, මුදල් කාබාසිනියා කිරීමත්, බංකොලොත්භාවයෙන් මුදා ගැනීමට හානියක් වෙන දෙයක් සිදු වෙන්නවත් අවශ්‍යතාවයක් නැහැ.
இந்த விடயத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது அனைத்து கட்சிகளினதும் பாராளுமன்ற உறுப்பினர்களினதும் பொறுப்பாகும்.
ජාත්‍යන්තරයත් එක්කත් ඉදිරියට යන්න පුළුවන්. මේ කාරණේ සඳහා සහාය දීම සියලු පක්ෂවල වගකීම, සියලු මන්ත්‍රීවරුන්ගේ වගකීම.
ஆகவே அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் புத்திசாலித்தனமாக சிந்தித்து தீர்மானிக்குமாறு நாம் வலியுறுத்தி கூறுகிறோம்.
ඒ නිසා සියලු මන්ත්‍රීතුමන්ලා බුද්ධිමත්ව කල්පනා කරලා මේ තීන්දුව ගන්න කියන කාරණය අපි බල කරලා ඉල්ලා සිටිනවා.